மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் மனம் இருக்கிறது, ஆனால் அவர்கிட்ட மணி இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆகவே நீங்களாவது அடுத்த தேர்தலை சந்திக்கின்ற ஆட்சி அல்ல, அடுத்த தலைமுறை சந்திக்கின்ற ஆட்சி அமைச்சர் நீங்கள். அந்த அடிப்படையில அடுத்த தலைமுறைக்கு நீர் என்பது மிகப்பெரிய முக்கியமான பங்களிப்பாக இருக்கிறது.
அது எப்படி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, எதிலே நிற்கிறது என்பதை முடித்தரு. இல்லை அன்பரசில் பார்த்துட்டே இருக்கிற நீ ஏன்? எனவே அதை பற்றி விளக்கம் உங்களுக்கு.
மாண்புமிகு உறுப்பினர் selvaperunthagai.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சருக்கு மனமார்ந்த நன்றி. அதே நேரத்தில் எதற்காக அது தூர் வரப்பாடுகிறது, எதற்காக அங்கே தண்ணீர் வரத்து இல்லை என்றால், பக்கத்தில் உள்ள நீர்நிலைகள், குளங்கள், ஏரிகள் எல்லாம் சரியான முறையில் நாம் நீர்த்தேக்கம் செய்யவில்லை. அதற்காக தான் பல முறை மாண்புமிகு அமைச்சரிடம் கூற முறையிட்டு இருக்கிறோம். நானும் எங்களுடைய மாவட்ட அமைச்சரும் தண்ணீர் பற்றாக்குறை காலங்களில, நீர்வரத்து பற்றாக்குறை காலங்களில இதையெல்லாம் தேக்கி வைக்க வேண்டும். சிக்கராயபுரம் அந்த கல்குவாரி குட்டையை செம்மைப்படுத்தி ஏற்கனவே ஒரு டிஎம்சி தண்ணீர் சேமித்து வைத்து அதை செம்பரம்பாக்கம் வழியாக எடுத்து சென்று சுத்திகரித்து சென்னை கொண்டு வருகிறார்கள். இதை இன்னும் மேம்படுத்தினால் இது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்த தேர்தலை சந்திக்கின்ற ஆட்சி அல்ல, அடுத்த தலைமுறை சந்திக்கின்ற ஆட்சி அமைச்சர் நீங்கள். அந்த அடிப்படையில் அடுத்த தலைமுறைக்கு நீர் என்பது மிகப்பெரிய முக்கியமான பங்களிப்பாக இருக்கிறது. மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் மனம் இருக்கிறது, ஆனால் அவர்கிட்ட மணி இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆகவே நீங்களாவது இதை தத்தெடுத்து சிக்கராயபுரம் ஏரியும் மணிமங்கலம் ஏரியும் மொரத்தூர் ஏரியும் குடிநீருக்காக பயன்பாட்டுக்கு கொண்டு வரமா என்று பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டமை.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே நமது உபரி நீரை அந்த சிக்கராயன் குளம் அந்த கல்குவாரியிலே சேர்ப்பதற்காக மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் அதனுடைய நாற்பது கோடி ரூபாய் திட்டத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், நாற்பது கோடி ரூபாய் செலவிலே. எனவே இப்போது நகர்ப்புறத்தில் இருக்கின்ற ஏரிகளை நகராட்சிக்கு சொந்தமான, பேரூராட்சிக்கு சொந்தமான, நகராட்சிக்கு உள்ள சொந்தமான நகர்ப்புறத்தில் உள்ள ஏரிகளை அதை தூர்வாரி சுத்தம் செய்து பாதை அமைக்கின்ற பணிக்காக இந்த ஆண்டு நிதி ஒதுக்கப்படுகிறது. எனவே உங்களுடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தை, செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரை ஆயிரக்கணக்கான ஏரிகள், பெரிய பெரிய ஆயிரம் ஆயிரம் ஏக்கர், ஐநூறு ஏக்கர் என்று மிகப்பெரிய அளவில் ஏரிகள் இருக்கிறது. நமது அது நீர்வளத்துறை சார்பாக இருக்கிறது. இங்கே நகராட்சி சொந்த ஏரிகளை எல்லாம் தூர்வாரி செய்வதற்குரிய நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு நீங்கள் குறிப்பிட்டு எந்த பகுதி என்று சொன்னால் அதை முன்னுரிமை தந்து எடுத்துக்கொள்ளலாம். இது காஞ்சிபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற நான் நகர்ப்புறத்தில் இருக்கின்ற அந்த ஏரிகளை தூர்வாரவும் அதை சப்பிடவும் இந்த ஆண்டு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது நிச்சயமாக செய்து தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் selvaperunthagai.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இதே பேரவையில குன்றத்தூர் மாங்காடு நகராட்சிக்கு பாதாள சாக்கடையை அறிவித்தார்கள். அது எந்த நிலையில் இருக்கிறது? தேர்தலுக்கு முன்பாக பயன்பாட்டிற்கு வருமா என்று தாங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இது குளம் சம்பந்தப்பட்ட கேள்வி என்ற காரணத்தால் அதன் பற்றி இல்லை, துணை கேள்விதான், அதை பற்றி குறிப்புகள் என்னிடம் இல்லை. ஆனால் நீங்கள் கேட்கிறீர்கள். இன்றைக்கு மாலைக்குள்ளாக உங்களுடைய அதிகாரிகள் அதனுடைய நிலை என்ன, அது எப்படி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, எதிலே நிற்கிறது என்பதை முடித்தரு. இல்லை அன்பரசில் பார்த்துட்டே இருக்கிற நீ. எனவே அதை பற்றி விளக்கம் உங்களுக்கு, எனவே அதை பற்றி முழு விவரம் உங்களுக்கு இப்போ சொல்லப்படும்.